السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ومن أوفى فأصلها فأجره على الله. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم في حديثه الشريف: سل من قطعك وعافوا عمن ظلمك وأحسنوا من أساء إليك، أو كما قال صدق رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு தஆலா ஒருவருக்கு உரித்தாகட்டும். சலாத்தும் சலாமும் உயிரினும் மேலான கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க ரஜப மாதத்தினுடைய இறுதியிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். ரஜப மாதம் ஆரம்பிக்கிற பொழுதே நாம் சொன்னோம், அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷாபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய், அபிவிருத்தி செய், வ பல்லிக்னா ரமலான், இன்னும் ரமலானை அடைய செய் என்பதால் துஆ செய்தோம். இப்பொழுது மிஅராஜ் என்கிற புனிதமான ஒரு இரவை எதிர்நோக்கி நாம் இருக்கிறோம். மிஅராஜ் வந்துவிட்டாலே அதுக்கடுத்து பராத்தும் வந்துவிடும், ரமலானும் வந்துவிடும். அல்லாஹ் அந்த நற்பேற்றினை பரிபூர்ணமாக அடைந்து சிறப்பாக அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி இந்த இரண்டு மாதங்களை ஒரு முன்னோட்டமாக நமக்கு கொடுத்திருக்கிறானோ, இந்த ரெண்டு மாதத்தில் நாம் நம்மை நாமே தயார் செய்து ஆர்வப்படுத்திக் கொண்டு அமல்களில் ஈடுபடுத்திக் கொண்டு நாம் பக்குவப்படுகிறோமோ, ரமலான் வருகிற பொழுது பொதுவாக அது வெயில் காலங்களில் தான் வரும். எனவே நோன்பு வைப்பதற்கும் தராவீஹ் தொழுவதற்கும் இரவு தொழுகைகள் ஈடுபடுவதற்கும் குர்ஆன் திலாவத், திக்ர், துஆ, சதகா, ஜகாத் போன்ற அனைத்து அமல்களிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்காக அல்லாஹ் இந்த இரண்டு மாதங்களில் நீங்கள் பயிற்சி செய்யுங்க. ஒரு முன்னோட்டம் இதில் இருக்கிறது.
அதற்கு பின்னால் அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி துஆ செய்கிறாங்க, வபல்லிக்னா ரமலான், ரமலானை அடைய தௌஃபீக், ரமலானை அடைந்து விடுவோம், அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. எனவே அதிலே நமக்கு அந்த அமல்களை 30 நோன்பும் நான் வைத்து விடுவேன், ஒரு நியத்தோடு இருக்கணும், ஒரு ஆர்வத்தோட இருக்கணும். போன வருஷம் 10 நோன்பு, 15 நோன்பு, அது 25 20 நாள் வைக்க முடிச்சு. இந்த தடவை நான் உறுதி எடுக்கிறேன், நியத்துல ஹாலிசன் லில்லா, அல்லாஹ்வுக்காக உறுதியா நியத்தை வச்சு இந்த 30 நோன்பு நான் வைக்கிற நியத்து வைங்க, அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும், வைக்க முடியும். ஏன்னா சில விஷயத்திற்கு அல்லாஹ் தானே கூலி கொடுப்பேன் என்பதாக சொல்லியிருக்கிறார். நன்கு விளங்க வேண்டும். சில விஷயங்களுக்கு அதற்கு கூலி நானே ஆகுவேன் அப்படின்னா அவன் எவ்வளவு கூலி கொடுப்பான் அவனுக்கு மட்டும்தான் தெரியும். எப்படிங்க? அதுல ஒண்ணு நோன்பு. அதுல ரமலானில் நாம் அடையக்கூடிய குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த மாதத்தில் முதலில் நாம் வைப்பது நோன்புதான். முன்னுள்ள சமுதாயத்திற்கு எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சோ அல்லாஹ் எப்படி சொல்றான் பாருங்க, எடுத்தோட உம்மத்தே முகமதியா நீ இந்த நோன்பு வைங்க அந்த நோன்பு வைங்க வச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லல. முன்னாடி உள்ள நபிமார்கள் அவங்களுடைய உம்மத்தார்கள்லாம் நோன்பு வச்சாங்க, கடமையா இருந்துச்சு. ஆஷூரா நோன்பு இருந்துச்சு, சில நோன்புகள்லாம் ஃபர்லாகவே இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு ரமலான் என்கிற பாக்கியம் கிடைச்சிச்சு. ஒருவர் ரமலானை அடைந்து விட்டால் 84 ஆண்டுகள் அந்த லைலத்துல் கத்ரிலே அவர் பெறக்கூடிய நன்மை இருக்கிற எந்த உம்மத்திற்கும் கிடையாது. மிகப்பெரிய ஒரு பாக்கியவான்களாக நாம் இருக்கிறோம். யோசித்து பார்க்க கடமைப்பட வேண்டும். எனவே அப்பேற்பட்ட ரமலானை நீங்கள் அடைந்தால் நோன்பு முன்புள்ள சமுதாயத்திற்கு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கு நான் நோன்பை கடமையாக்கியிருக்கிறேன். நீங்கள் நோன்பு வைங்க, தக்குவாதாரிகளாக இறைவனை பயந்தவர்களாக நீங்க ஆகலாம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லுவான். அல்லாஹ் அந்த நல் பாக்கியத்தை தருவானா. எல்லாமே துவா தான். எந்த துவா அல்லாஹ் கபூல் செய்வான்னு தெரியாது. எனவே நான் சொல்ல வருகிற விஷயம், சில அமல்களுக்கு இமாம் ஜமாத்தோடு தொழுதால் 27 மடங்கு நன்மை, அச்சுக்கு கூலி சொர்க்கம். சில அமல்களுக்கு கூலி நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். சில அமல்களுக்கு கூலி அல்லாஹ் தன்னிடம் வைத்திருக்கிறான். அஜ்ருஹு அலல்லாஹ். ஒருவன் நமக்கு ஏதாவது நம்மளை ஏதாவது வற்புறுத்தி கொண்டே இருக்கிறான், ஏதாவது நோவினை செய்கிறான், அநியாயம் செய்து கொண்டே இருக்கிறான். அப்பொழுது அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க அமைதி காத்தீர்கள் என்று சொன்னால், அல்லது நோவினை செய்த மனிதனுக்கு நீங்க மறுபடியும் பழி வாங்காமல் மன்னித்து விட்டீர்கள் என்று சொன்னால், அல்லாஹ் சொல்லுகிறான், வமன் ஆஃபா, யார் மன்னிக்கிறாரோ, ஃபஅஸ்லஹ, அவர் சீர்திருத்தம் செய்கிறாரோ, அவருக்கே அவர் உபதேசம் செய்கிறாரோ, ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அந்த கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்கிறது.
ஏன்னா ஒருவர் மறுபடி மறுபடியும் நமக்கு துன்பம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். பொருளால், செல்வத்தால், குடும்பத்தால், எந்த வழியில வந்தாலும் அவர் துன்பம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். இவன் என்ன செய்வான்? உடனே அவனை ஏதாவது பழி தீர்க்கணும், அடிக்கணும் பாப்பான். அந்த இடத்தில் உயர்ந்த தன்மையான மன்னிக்கிற மனப்பான்மை இருக்கிறது. அது வந்தது என்று சொன்னால் மன்னிக்கிற மனப்பான்மை வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஏன்னா அவ்வளவு அடி உதவ வாங்கிட்டு இவனை எப்படியாவது சாவடிக்கணும், இல்லை ஏதாவது ஒரு வழியில அவனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுத்தணும் நினைக்கிறதா மனிதனுடைய இயல்பு. ஆனா மன்னிக்கிற மனப்பான்மை வந்தால் இந்த நிதானமும், சென்ற வாரம் நாம் சொன்னது போல நிதானமும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் மன்னிப்பும் அல்லாஹ்வுடைய குணத்துல இருக்கு. அது ரப்பு வச்சிருக்கிறான். ஏன்னா நமக்கும் அந்த தன்மைகள் அவ்வப்போது வரும். அதை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்படி நாம் செய்தால், அந்த மனிதனை மன்னித்தால், அவருக்கு தீங்கு செய்யவில்லையானால் அஜருஹு அலல்லாஹ், அல்லாஹ் அவருக்கு உயர்ந்த கூலியை வைத்திருக்கிறான். அதனுடைய நன்மை யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் எவ்வளவு கொடுப்பானோ அவனை கொடுப்பான். அவன் விசாலமானவன், அவன் விசாலமானவன். பெரிய கசானாவே வச்சிருக்கிறான். சொர்க்கம் என்கிற அந்தஸ்து இருக்கிறது மிகப்பெரிய ஒரு கசானா. அவன் எவ்வளவு கொடுப்பான் என்பது அவனுடைய நியத்தில் தான் இருக்கிறது. எனவே அந்த மன்னிக்கிற பக்குவமும் மனப்பான்மையும் நமக்கு வர வேண்டும் என்பதை அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ் நாம் சொல்லித்தராம். பல ஹதீஸ்ல உங்களுக்கு ஒருவர் அநியாயம் செய்தால் அவர்களை நீங்கள் மன்னித்து விடுங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வான், உங்களுக்கு கஷ்டமான சூழ்நிலை வரும், வறுமையான சூழ்நிலை வரும், பல இடையூறுகள் வரும், பல சந்தோஷங்கள் வரும். அந்த இடத்துல யார் கோபத்தை மென்று விழுங்குகிறார்களோ, கோபமும் வரும், கோபத்தை யாரு மென்று விழுங்குகிறார்களோ, தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தவில்லையோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயர்ந்த அந்தஸ்து வச்சிருக்கிறான். குர்ஆனே வருது. அதே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, செல்மன் கத்தாக்க உன்னை துண்டித்து வாழ்வனை நீ சேர்ந்து வாழ், உறவினர்களோடு நீ சேர்ந்து வாழ். அவ்வப்போது பல பிரச்சனைகள், பல அடிதடி சண்டைகள், பல நெருக்கடிகள், பேசாம இருப்பாங்க. 3 நாள் பேசல, ஒருவேளை யாருக்கோ ஒருத்தருக்கு மௌத்து வந்துச்சுன்னா அவன் நரகத்துக்கு போவான் இருக்கு. அல்லாஹ் காப்பாத்தணும். யாரோ ஒருத்தர் நேருக்கு நேர் சந்திச்சு முதல்ல அவ்வளவு பிஸ்ஸலாம் சலாம் யார் முதல்ல சொல்றாங்களோ அவங்க சொர்க்கத்துக்கு போவான் இருக்கு. இவர் இந்த பக்கம் திரும்பி நின்றுப்பாரு, அவர் அந்த பக்கம் திரும்பி நின்றுப்பாரு, அப்படி இல்ல. யாராவது ஒருவர் முந்திக் கொண்டு சலாம் சொல்லி ஆக வேண்டும். ஒருவேளை 3 நாளுக்குள்ள சேரல, யாருக்கா ஒருத்தருக்கு மௌத்து வந்தால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இன்னைக்கும் பல வருடங்களாக பேசாமல் எத்தனையோ குடும்பத்தார்கள் பிரிந்திருக்கிறார்கள். சொந்த அண்ணன் தம்பி பிரிந்திருக்கிறாங்க, அக்கா தங்கை பிரிந்திருக்கிறாங்க, கணவன் மனைவி ஒரு வீட்டுக்குள் 30 வருடம் பேசாமல் இருந்த வரலாறுகள் கதைகள் எல்லாம் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சொல்ல வருகிற செய்தி, ஒரு வேளை மௌத்து வந்தால் அவருக்கு நரகம் என்பதா அதெல்லாம் பெருமானார் சொன்னா அல்லாஹ் காப்பாற்றுவாராங்க. அப்ப மன்னிக்கிற உயர்ந்த குணம் மனிதனிடத்திலே வர வேண்டும். அதற்கு கூலி அல்லாஹுவே ஆகுவான்.
அதற்கு கூலி அல்லாஹ்வே ஆகுவான். இரண்டாவது செய்தி, ஒருவர் அல்லாஹ்வுடைய பாதையிலே புறப்படுகிறார், ஃபீ சபீலில்லாஹ். அதற்கு மார்க்க அறிஞர்கள் உலமாக்கள் பல்வேறு விளக்கங்கள் தராங்க. பல்வேறு விளக்கங்கள் இருக்கிறது. ஒருவர் தன்னுடைய தாய் தந்தையை கவனிக்கிறார் என்று சொன்னால் அதுவும் ஃபீ சபீலில்லாஹ். ஒருவர் தன்னுடைய குடும்பத்தை, மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக வேலைக்கு போய் உழைத்து சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் அதுவும் ஃபீ சபீலில்லாஹ். அதெல்லாம் தாண்டி யஅலா உல்லாஹி கலிமத்துல்லா, அல்லாஹ்வுடைய கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவை, தீனை, ஈமானை உலகம் முழுக்க மற்ற மக்களுக்கு எடுத்து சொல்கிறார் என்று சொன்னால் அதுவும் ஃபீ சபீலில்லாஹ். எனவே அப்பேற்பட்ட பாதையில் போகிற பொழுது, இன்னைக்கு மலேசியாவின் ஜமாத் வந்திருக்கிறாங்க பல தியாகங்களுக்கு மத்தியில். அப்பேற்பட்ட பாதையில் போகிற பொழுது ஒருவேளை அவர் மௌத்தாகிவிட்டால், ஒருவேளை அவருக்கு மரணம் சமீபித்து விட்டால், ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அவருக்கு கூலி நானே ஆகுவேன் அல்லாஹ். அவருடைய கூலி பிரம்மாண்டமாக இருக்கும் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு போறாங்க, அங்குள்ள பல நெருக்கடியில அந்த கூட்ட நெரிசல்ல வஃபாத்தாராங்க. நம்ம பார்க்கிறோம், செய்திகளை கேட்கிறோம். அவருக்கு என்ன கூலிங்க? அவர் எஹ்ராமுடைய ஆடையில இருப்பாரு, எஹ்ராமுடைய ஆடையில இருந்து அப்படியே ஷஹீத் ஆவாரு கூட்ட நெரிசல்ல. எனவே நாளைக்கு அவர் எழுப்பப்படுகிற பொழுதும் அவருக்கு உயர்ந்த கூலி ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைக்கிறது. நாளைக்கு மறுமையில் அவர் எழுப்பப்படுகிற பொழுதும் அதே எஹ்ராமோடு லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் தல்பியாவோடு எழுவார் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இதற்கு கூலி என்ன? ஃபஅஜ்ருஹு அலல்லாஹ், அல்லாஹ்வே அவருக்கு கூலி கொடுப்பான். என்ன கூலி? சொர்க்கம். கூலி என்னவா இருக்கும்? சொர்க்கமாகத்தான் இருக்கும். எல்லாம் குர்ஆனிலே உங்களுக்கு வருகிறது, ஹதீஸ்களிலே வருகிறது. அந்த வரிசையில் தான் அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மன்னிக்கிற மனப்பான்மையை குறித்து நிறைய செய்தியை உம்மத்துக்கு சொல்லித்தராங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜித் நபவியில இருக்கிற பொழுது திடீர்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. வந்துட்டு ஒரு பெண்மணி ஜன்னத்துல் பக்கி கபர்ஸ்தானிலே துன்புறுத்தப்படுகிறார்கள். நாயகமே உடனே போய் என்னன்னு கேளுங்க. சில கபருக்குள் நடக்கக்கூடிய விஷயங்கள் மனிதன் கேட்டான் என்று சொன்னால் அவன் இருக்க மாட்டான், பயந்து அலறி போவான். அதனால கபருக்குள்ள விஷயம் நமக்கு கேட்காது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால உணர முடியும், அவங்களால கேட்க முடியும். எனவே அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜன்னத்துல் பக்கீக்கு போறாங்க. அங்கே ஒரு மகனார் அடங்கி இருக்கிறாங்க. அவருக்கு நெருப்பால் பல வேதனைகள் அல்லாஹ் தண்டிக்கிறான், பல வேதனைகளை தண்டிக்கிறான்.
கத்துறாரு, கதறாரு, கூச்சலிடுறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டும் கேட்டுது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தண்டிக்கப்படுகிற பாவம் செய்த மனிதர்கிட்ட கேட்கிறாங்க, ஏன் உங்களுக்கு இவ்வளவு கடுமையான வேதனை கொடுக்கப்படுது, நீங்க என்ன பண்ணீங்க? நான் வாழுகிற பொழுது, நான் ஹயாத்தோடு இருக்கிற பொழுது, இது ஒரு மிக ஆதாரபூர்வமான கிதாப்ல இந்த பதிவு இருக்கு. நான் ஹயாத்தோடு வாழுகிற பொழுது என் தாய் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அவளை நான் கண்டு கொள்ளவில்லை, அவளுக்கு நான் பணிவிடை செய்யவில்லை, அவள் எதிர்பார்த்தால் எனக்கு உதவி செய்வாள் என்பதாக. ஆனால் நான் எதுவுமே கண்டுக்காம விட்டுட்டேன், நல்லா திட்டிட்டேன் வேற. அதனால் எனக்கு நரகத்திலே கபரிலே எனக்கு இவ்வளவு வேதனை செய்யப்படுது என்பதாக அந்த மனிதர் சொல்ல, அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க. உடனே அவர் யார் என்ன விசாரிச்சு அந்த தாயாரை கபருக்கு கூப்பிட்டு வரப்பட்டு, ஏன் என்ன ஆச்சு, நீங்க ஏன் அவர் மன்னிச்சிருக்கலாமே, மன்னிப்பு உயர்ந்த குணமாச்சு, அப்படிலாம் என்னால் மன்னிக்கவே முடியாது, அவர் எவ்வளவு எனக்கு நெருக்கடி கொடுத்தான், எனக்கு உதவியும் செய்யவில்லை, பணிவிடமும் செய்யவில்லை, 10 மாசம் நான் சுமந்தெடுத்து அவனை பெற்று ஆளாக்கி வளர்த்து நான் அவனை சிறப்பாக வழி நடத்தினேன், எனக்கே அவன் எதுவுமே செய்யவில்லை, நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன், என்னுடைய சுய தேவையை கூட என்னால் கழிக்க முடியல, எனவே என்னால் மன்னிக்க முடியாது அந்த அம்மா சொல்லுச்சு. அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த கபருக்குள்ள நடக்கிற காட்சியை, அந்த சவுண்டை அந்த அம்மாவுக்கு கேட்க வைக்கிறது. சரியான சில ஆதாரப்பூர்வமான கிதாப்ல இந்த பதிவை நம்ம பார்க்கிறோம். கேட்டோம் அந்த அம்மா 4 பக்கமும் நரக நெருப்பு சூழ்ந்து அவன் தண்டிக்கப்படுவதுடைய அந்த அலறலை கூச்சலில் அவன் கேட்கிறான். உடனே அந்த மகனார் தன்னுடைய தாயாரிடம் மன்னிப்பு கேட்க சொல்றான், நீ செஞ்சது மன்னிக்க முடியாத பாவம், உன்னை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய உன் தாய் தந்தைக்கு உன்னால கிதுமத் பண்ண முடியல, அதை பண்றது ஃபீ சபீலில்லாஹ் நம்ம பார்க்கிறோம். அதுவே அல்லாஹ்வுடைய பாதைன்னு பார்க்கிறோம். சில தாய் தந்தையை நம்ம இன்னைக்கு அசால்ட்டாம விட்டு விடுறோம், அதனுடைய கூலி சிலது உலகத்திலே அல்லாஹ் கொடுத்துருவான், உலகத்திலே அல்லாஹ் கண்ணுக்கு கண்ணா காமிச்சிடுறான், அதுவும் ஹதீஸ்ல இருக்கு. எனவே அந்த மனிதர் மன்னிப்பு கேட்க தாயுடைய குணம் இறங்கி வந்து அந்தமா மன்னிக்க, அப்புறம் அவர் கபருடைய வேதனை எல்லாம் நீங்கி நம்ம பார்க்கிறோம். சொல்ல வருகிற விஷயம், யார் ஒருவர் எவ்வளவோ தீங்கு கொடுத்து துன்பம் கொடுத்த பின்னாலும் அவரை மன்னித்து விடுகிறாரோ, பக்கத்து அஜ்ரு அலல்லா, அவருடைய கூலி அல்லாஹ்விடத்தில் இருக்குது. இரண்டாவது செய்தி, போர்க்களத்தில் அல்லது அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லது ஏதாவது தீனுக்காக, மார்க்கத்திற்காக, ஈமானுக்காக போகிற வழியில் அல்லது ஹஜ்ஜுக்காக போகிற வழியில் அங்குள்ள நெருக்கடியில் வஃபாத் ஆகிவிட்டால் பக்கத்து வக்க அஜ்ரு அலல்லா, அதற்கு கூலி அல்லாஹ்வே ஆகுவான். இப்படி சொல்லிட்டே வந்த அண்ணன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்புக்கு கூலி அல்லாஹ்வே ஆகுவான்னு சொன்னான்.
நோன்புக்கு கூலி அஸ்ஸியாமுலி அன அஜிசிபி, யார் நோன்பு வைக்கிறார்களோ அதற்கு கூலி அல்லாஹுவே ஆகுவான். நம்ம நோன்பு வச்சோமா வைக்கலையான்னு யாருக்கு தெரியும்? நோன்பு வைக்கப்பட்ட நபருக்கும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். நோன்பு வைக்கப்பட்ட நபருக்கும் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். எனவே அவருடைய உண்ணுதல், அவருடைய குடித்தல், அவருடைய ஐம்புலன்களை உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருத்தல் தான் அஸ்ஸௌம், தடுக்குதல், கேடயம் என்பதாக பெயர். எனவே யார் நோன்பு வைக்கிறார்களோ அதற்கு கூலி அல்லாஹுவே ஆகுவான். அவன் என்ன கூலி கொடுக்கிறானோ அதான் கூலி. அதை நீங்க உங்களுடைய கற்பனையில் உங்களுடைய சிந்தனையில் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அந்த கூலி இருக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறான். ஒரு சஹாபி ஒரு போர்க்களத்துல போய் ஷஹீதாவும் துவா செய்ய சொல்லி கேட்கிறார். யா ரசூலல்லாஹ், ஒரு யுத்த களத்துக்கு நான் போகணும், ஃபதுல்லாஹ அஷஹாதத்தலில்லா, அந்த யுத்த களத்துல நான் வஃபாத் ஆகணும், ஷஹீதான நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படின்னா நான் துவா செய்ய முடியாது, போர்க்களத்துக்கு போங்க, அங்க என்ன நடக்குதோ அது அல்லாஹ்வுடைய நாட்டம், போலாம், ஆனா ஷஹீதானும் நான் துவா செய்ய மாட்டேன். ரொம்ப பல காலகட்டமா கேட்டுக்கிட்டே இருந்தார். நல்ல அந்த சஹாபியுடைய பேர் நல்ல பேர் அபூ உமாமா ரலியல்லாஹு. பல காலகட்டம் கேட்டுட்டே இருந்தாரு. பல போர்க்களத்துக்கு போனார், ஆனா ஷஹீத் மட்டும் ஆகல. யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வுடைய பாதையில போய் ஷஹீத் ஆகணும், அது உயர்ந்த அந்தஸ்து. இல்லைன்னா அதுக்கு நிகரா வேற ஏதாவது அமல் இருக்கா, அதை செஞ்சா அது அந்த அதற்கு நிகரா அது ஈடு கொடுக்குமா, அப்படி ஏதாவது சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவர் போர்க்களத்துல போய் ஷஹீதான அவர் துவா செய்யணும்னு சொன்ன போது செய்யல, அப்படி துவா செய்யல. எனவே அதுக்கு நிகரா ஏதாவது இருக்குமா கேட்கிற பொழுது நோன்பை சொன்னாங்க. நோன்பு நீங்க வைங்க, அல்லாஹ்வுக்காக குடித்தல், உண்ணுதல், உணர்வுகளை, ஐம்புலன்களை, உணர்வுகளை கட்டுப்படுத்தி இருத்தல், நீங்க அல்லாஹ்வுக்காக நோன்பு வைங்க, அது நோன்புக்கு நிகர் நோன்பு என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அஸ்ஸியாமூலி அனா அஜிஸிபி, நோன்புக்கு கூலி நோன்பு அல்லாஹ்வே ஆகுவான், அவன் என்ன கூலி கொடுக்கிறானோ அதான் கூலி என்பதாக சொன்னாங்க. அப்ப சில அமல்களுக்கு, சில இபாதத்துகளுக்கு சில கூலியை அல்லாஹ் தன்னிடம் வைத்திருக்கிறான். அது அவன் எவ்வளவு கொடுப்பானோ அது அவ்வளவு நிரப்பமாக விசாலமாக கொடுப்பான் என்பதாக நம்ம பார்க்கிறோம். எனவே சிறந்த ஒரு காலகட்டத்திலே ரஜபு போன்ற புனிதமான மாதங்களில் நம்ம இருக்கிறோம். அமல்களிலே நம்மை நாம் தயார் செய்து படுத்திக் கொண்டிருக்க வேண்டும், ஆர்வப்பட வேண்டும். இந்த இரண்டு மாதங்களை சரியாக பயன்படுத்தி நம்மை நாமே பக்குவப்படுத்திக் கொண்டு ரமலானை அடைந்து அதிலே முழு அமல்களையும் பரிபூர்ணமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டும் என்பதற்காக ஆர்வப்படுத்துவதற்காகத்தான் இது போன்ற விஷயங்களை நாம் சொல்கிறோம். அல்லாஹ் பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷாபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜப் ஷாபான் மாதத்தில் எங்களுக்கு நீ அபிவிருத்தி செய்வாயாக. இன்னும் ரமலானை அடைந்து அதில் உன்னுடைய நெருக்கத்தை பெற்று அனைத்து அமல்கள் கடைபிடிக்கக்கூடிய தௌஃபீக்கை பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் வல்ல ரஹ்மான் அருள் வாய்ப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இல்லை, சும்மா அஷ்ரப் வருவாங்களா? சரிங்களா? சொல்லுங்க. ம். ஆமாம். சரி, ஞாபகம் இருக்கா?
அஸ்ஸலாமு அலைக்கும். இமாம் மெம்பர் படி ஏறிய பிறகு யாரும் பேசவோ பேசுபவரை பேச வேண்டாம் என்று சொல்லவோ.